Trending Infos தமிழுக்கு வாங்க. ஹாய் நண்பாஸ், welcome back to our channel. இன்னைக்கு நாம பார்க்க போற மேட்டர் என்னன்னா, நம்ம எடப்பாடி பழனிசாமி மேல பாஜக மேலிடம் செம கடுப்பில் இருக்காங்களாம். ஆமாங்க, இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா டெல்லி வட்டாரத்துல இந்த பேச்சு தான் பயங்கரமா அடிபடுது. விஷயம் என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி பலமா இருக்கணும்னு பாஜக தலைமை ரொம்பவே முயற்சி பண்ணுது. அதுக்காக அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்டவங்க, அதாவது நம்ம OPS, ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் டிடிவி தினகரன், இவங்க எல்லாரையும் திரும்பவும் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு டெல்லி நினைச்சிருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்தா கூட்டணிக்கு பலம் கூடும்னு அவங்க கணக்கு போட்டிருக்காங்க. ஆனா நம்ம EPS அண்ணன் இருக்காரே, அவர் ஒரே பிடிவாதம். நான் இருக்கிற இடத்துல அவங்க எல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லி அத்தனை பேரையும் சேர்க்கவே முடியாதுன்னு கராரா மறுத்துட்டாருன்னு சொல்றாங்க. பாஜக மேலிடம் எவ்வளவோ பேசி பார்த்தும் எடப்பாடியார் தன்னோட முடிவை மாத்திக்கவே இல்லையாம். இப்போ இந்த பிரச்சனைக்கு மேல இன்னொரு பெரிய ட்விஸ்ட் வந்திருக்கு. சமீபத்துல அதிமுகவோட முக்கியமான தூணான நம்ம செங்கோட்டையன் அண்ணன் தனி கட்சி தவெக ஆரம்பிச்சு வெளியே போயிட்டாரு. செங்கோட்டையன் அண்ணன் கொங்கு மண்டலத்துல எவ்வளவு பெரிய ஆளுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் போனதுனால கண்டிப்பா அந்த பகுதியில அதிமுகவோட பலம் குறையும்னு அரசியல் நோக்கர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இப்போ இந்த விஷயம்தான் பாஜக தலைமையை ரொம்பவே கோபப்படுத்தி இருக்குதாம். கூட்டணி பலப்பட இவர்தான் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு, இப்போ சொந்த பலத்தையும் குறைச்சிக்கிட்டு இருக்காரு, இவரை நம்பி எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு EPS மேல டெல்லி கோபத்துல இருக்கிறதா கிசுகிசுப்படுது. சோ மொத்தத்துல OPS டிடிவியை சேர்க்காதது ஒரு பக்கம்னா, இப்போ செங்கோட்டையன் விலகினது இன்னொரு பக்கம்னு எடப்பாடியார் மேல டெல்லி மேலிடம் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு நண்பாஸ். இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியல. வெயிட் பண்ணி பாப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன்ல பார்ப்போம்.